ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் லஞ்சுக்கு என்ன செஞ்சுருந்தேன்னா சோயா வித் பன்னீர் புலாவ் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். அதுக்கான ரெசிபி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அது வந்து நான் குக்கர்லேயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ தாளிப்பு முதல்ல போட்டுக்கிட்டு பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு ஆனியன் நல்லா சாப் பண்ணி சாப்பரில் போட்டு தான் ஆக்சுவலாக நான் சாப் பண்ணியிருந்தேன். ஸோ சாப் பண்ணி நல்லா போட்டதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழத்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு டர்மரிக் ஆட் பண்ணிக்கோங்க. டர்மரிக் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. நல்லா நான் எப்பவுமே சொல்லுவேன் இல்லைங்களா, அதை கொஞ்சம் வதக்கிறதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னா அந்த ரெசிபியே நல்லா செம்ம டேஸ்ட் நமக்கு கொடுக்கும் ஆக்சுவலி. ஸோ அதே மாதிரி பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். சோயா ஒரு பக்கம் சுடு தண்ணியில் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா ஃபில்டரும் பண்ணி நல்லா எடுத்து வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்க விடுங்க. வதங்கின வதக்கி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சோயாவை ஆட் பண்ணுங்கள் அதில், ஓகேங்களா? சோயாவை அதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா அதில் கொஞ்சம் மசாலா நல்லா ஏறும். இது வரைக்கும் நான் எந்த ஸ்பைஸியும் ஆட் பண்ணலை அதில். வெறும் வெங்காயம் தக்காளி இது கூடவே அதை நல்லா ஆட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். ஸோ நல்லா பாருங்கள். இது கொஞ்சம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேர் தானேன்றதுனால இதை தான் நான் எனக்கு செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து ம கரம் மசாலா பொடி, கறி மசாலா பொடி, அப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிரியாணி மசாலா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மொத்தமாக நான் போட்டிருந்தேன். ஸோ நான் ஒரு டம்ளர் வச்சுருந்தேங்கிறதால ரெண்டு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிருக்கேன். அப்புறம் உப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவு போட்டுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சால்ட்ஸு அது கூட தயிர் ஆட் பண்ணிங்க. ஆக்சுவலாக அது தயிர் தயிர் ஆட் பண்ணி நல்லா அந்த புளிப்பு சுவை லைட்டாக தரணுங்கிறதுக்காக நான் தயிர் ஆட் பண்ணி கொதிக்க வச்சதுக்கப்புறம் பன்னீர் வறுத்து வச்சுருந்தேன். ஸோ நல்லா ஃப்ரை நெய்யில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதும் அதுலேயே நான் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் கொதி வந்ததுனால அரிசியை ஆட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? அரிசி ஆட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் குக் பண்ணிட்டதுக்கப்புறம் நல்லா டைட்டாக ப்ரெஷர் குக் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, அதனால் கரெக்டாக பண்ணியிருக்கேனா அப்படின்னு பார்த்தேன். ஸோ விசில் இறங்கிடுச்சு. விசில் வந்து ஒரு விசில் தான் நான் வச்சேன். விசில் இறங்கினாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Okay, bye.